வணக்கம் மக்களே, Bigg Boss Bigg Boss Tamil season எட்டு. ஸோ வழக்கம் போல ஒவ்வொரு வருஷத்தை போல நம்ம சொன்ன டேட்ல bigg boss eight Tamil வந்து ஆரம்பிக்க போறாங்க. நான் வந்து இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு முதல்ல இந்த டேட்டை சொல்லலை, ஜனவரி மாதமே வந்து நம்ம சொல்லிட்டோம். அதே டேட்டில் தான் bigg boss eight Tamil வந்து ஆரம்பிக்க இருக்கிறார்கள். அது எப்படி என்ன விடயம் அப்படி என்பதை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். அடுத்தது வந்து புதிதாக bigg boss eight தமிழுக்கு போக இருக்கிற போட்டியாளர்கள் தொடர்பாக கிடைக்கப்பட்ட பெயர்கள். அடுத்தது வந்து இந்த ஹாட்ஸ்டாரு அப்புறம் வந்து இந்த ஜியோ இவங்க வந்து சேர்ந்துட்டாங்க. அப்போ விஜய் டிவியில் bigg boss வராது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு பேச்சுக்களுக்கு நம்ம சைட்லேருந்து கன்ஃபார்மான ஒரு அப்டேட் ஒன்று, சரிங்களா? அடுத்தது வந்து இந்த பிக் பாஸுக்குள்ள வந்து பிரபலங்கள் தான் இந்த வாட்டி அதிகமாக இருப்பாங்க அப்படின்றதுக்கு உண்மையான விளக்கம், உண்மையான அப்படியா அப்படின்ற மாதிரி ஒரு விளக்கம் ஒன்று. இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஓகே மக்களே, ஃபர்ஸ்ட் வந்து இந்த bigg boss eight தமிழோட ஆரம்ப தேதி நம்ம ஜனவரி மாசமே வந்து சொல்லியிருப்போம். அந்த ஃபினாலே ரிவ்யூலேயே நம்ம சொல்லியிருப்போம் அடுத்த bigg boss வந்து எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி. அதற்கு நான் வந்து ஒரு உதாரணம் சொல்லியிருப்பேன். தெலுங்கு bigg boss ஆரம்பித்து அதுல இருந்து ஒன் வீக் ஒன் மந்த் அதுல இருந்து ஒரு மாசத்துல அடுத்து வர்ற ஞாயிற்றுக்கிழமை நம்மளுடைய தமிழ் bigg boss வந்து ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு, சரிங்களா? ஸோ இப்போ Telugu Bigg Boss king Nagarjuna sir அவர்களுடைய தெலுங்கு bigg boss வந்து செப்டம்பர் முதலாம் தேதி, சரிங்களா? செப்டம்பர் முதலாம் தேதி ஏழு மணிக்கு வந்து கிராண்ட் லான்ச் வந்து அன்னபூரணி ஸ்டூடியோவில் வந்து எடுக்க இருக்கிறாங்க. ஸோ அதை வந்து நேற்று அவங்க ஒஃபிஷியலாக வந்து போட்டுட்டாங்க. அண்ட் அதோட அவங்களுடைய முதலாவது ஐ லோகோ வந்து வந்து நாற்பதாவது நாளில் ஷோ வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. வழக்கமாகவே அது தமிழாக இருக்கட்டும், தெலுங்கா இருக்கட்டும், ஏன் மலையாளமாக இருக்கட்டும், முதலாவது ப்ரோமோ வந்து நாற்பது நாட்களுக்கு அப்புறம் தான் ஷோ வந்து ஆரம்பிப்பார்கள், சரிங்களா? ஸோ நம்ம Tamil Bigg Boss season six வந்து அதோட முதலாவது அப்டேட் நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தது. இதுவும் நான் ஏப்ரல் மாதம் அப்படி சொன்னது. இந்த வெள்ளிக்கிழமை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த டேட்ல ஒரு டேட், சில வேளை இன்னைக்கு கூட இருபத்தி ரெண்டு, இந்த டேட்ல ஒரு டேட் முதலாவது bigg boss eight தமிழோட ஒஃபிஷியல் அப்டேட், ப்ரோமோ, டீசர் ஏதாவது ஒன்று வரும் அப்படின்னு, சரிங்களா? கண்டிப்பா அது வரும். அது வந்ததுலேருந்து நாற்பதாவது நாள் கூட்டி கழிச்சு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்டோபர் ஆறு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அந்த ஞாயிற்றுக்கிழமை தான் வருது, சரிங்களா? அக்டோபர் ஆறு இல்லை சில காரணங்கள் வந்துச்சுன்னா அக்டோபர் பதிமூணு, இந்த ரெண்டு டேட்டு நான் வந்து அடிச்சு சொன்ன டேட் ஜனவரி மாதமே, சரிங்களா? ஸோ மோஸ்ட்லி அக்டோபர் ஆறு.
அடுத்தது வந்து சில பேர் பல பொய்கள், விஜய் சேதுபதி ப்ரொமோக்கு டைமுக்கு வரல, ப்ரொமோ எடுக்கல, ப்ரொமோ எப்பயோ எடுத்தாச்சு. உண்மையா சொல்லையா, கமல்ஹாசன் அவர்கள் விலகுற அப்படின்னு வந்து ஒரு கடிதம் போட்டார்ல டிஜிட்டல்ல, அந்த கடிதம் வர முதலே அந்த ப்ரொமோக்கான ஸ்கிரிப்ட் எல்லாம் எழுதியாச்சு. கிட்டத்தட்ட அந்த ப்ரோமோ வேலைகள் ஆரம்பிக்கப்பட்டாச்சு, எப்பயோ அந்த ப்ரோமோ எடுத்தாச்சு. சரிங்களா? கமல்ஹாசன் அவர்கள் விலகுவது இந்த சீசன் எயிட்டை நடத்துவது என்பது இப்ப எடுக்கப்பட்ட முடிவில்லை. அவர் பிரதீப்புக்கு அநியாயம் பண்ண அப்பவே முடிவு பண்ணியாச்சு, மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க இவரை வெளியில அனுப்புறேன்னு. இந்த ஷோவோட சிஇஓ மக்கள். மக்கள் வெறுத்தா இந்த ஷோ வந்து ஓடாது. இந்த ஷோ பல வருடங்கள் ஓட வேண்டியது. ஏன்னா இதுக்கு முதலீடு போடுறவர்கள் பெரிய நெட்வொர்க். சரிங்களா? அப்போ ஒரு நபருக்காக இந்த ஷோவை வந்து இல்ல இல்ல இவர் பண்ணட்டுமேனு விட மாட்டாங்க. தப்பு பண்ணா யாரா இருந்தாலும் தூக்குவாங்க. இன்னொரு முக்கியமான விடயம், இந்த பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் உள்ளுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் முடிவெடுக்கிறது எடுப்பதற்கு உரி உரிமை இல்லை. இந்த அரசியல் அப்புறம் என்ன ஏதோ ஏதோ ஒரு குரல் கொண்டு வந்தார்ல, ஏதோ ஒரு அந்த சோப்பு கையில குத்தி பண்றேன்னு, அதுக்கெல்லாம் உரிமையே இல்லை. சரிங்களா? அது மக்கள்லாம் வரவேற்பே பெறல. அப்படி பண்ணி வெறுப்பை சம்பாதிச்சவரை வந்து எப்பயோ தூக்குறேன்னு முடிவு பண்ணியாச்சு. சரிங்களா? அப்பவே புதிய கோஸ்ட் வந்து தீர்மானிக்கப்பட்டுட்டு இப்ப வந்து புதிதாக சில பேர் வந்து கமல்ஹாசன் திடீரென்று விலகினப்படியா பின்னுக்கு போகுது, இன்னுக்கு போ பின்னுக்கு போகுது, அப்படி போறதுன்றதெல்லாம் வெறும் கட்டுக்கதைகள், வியூக்காக அவங்க பண்ற விடயங்கள். சரிங்களா? ஸோ ப்ரோமோ இன்னும் இன்னைக்கு எதிர்பார்க்கலாம். இல்லை இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு இந்த டேட்ல ஒரு டேட்டு ஏழு மணிக்கும் ஆறு மணிக்கும் கண்டிப்பா வந்துடும். சரிங்களா? மேபி எட்டு மணிக்கு கூட எதிர்பார்க்கலாம். Let's see. Okay, அடுத்தது வந்து இந்த bigg boss eight Tamil வந்து விஜய் டிவியில் நடக்காது, விஜய் டிவி இன்னொரு டிவிக்கு விலை போயிட்டு அப்படின்றாங்க. விஜய் டிவி எந்த டிவிக்கும் விலை போயில்லை, விஜய் டிவி விஜய் டிவி தான். இந்த bigg boss eight Tamil வந்து விஜய் டிவியில தான் வரும். ஹாட்ஸ்டார்ல தான் இருபத்தி நாலு மணி நேரம் லைவ் போகும், அதுல எந்த மாற்றமுமே இல்லை. சரிங்களா? அடுத்தது வந்து இந்த ஹாட்ஸ்டாரை வந்து இன்னொருத்தங்க யார், ஜியோ, அவங்க வாங்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி இப்போ நிறைய பேர் வந்து வியந்து ஷாக்கிங் அப்படின்னு போட்டெல்லாம் சொல்லி கொண்டிருக்காங்க. பட் அவங்க இப்போதான் இந்த பூமிக்கு வந்தாங்களா அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா நம்ம ஒரு தொழிலை பண்றோம்னா அதில் அப்டேட்டாக இருக்கணும் இல்லை. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பரு, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி, ஜூனு, டிசம்பரு, நவம்பரு, எல்லா டைமுமே வந்து இதை பற்றி ஒரு விவாதமோ இல்லை வீடியோவோ இல்லை கட்டுரையோ நீங்கள் கூகுள்ட்டு பாருங்க. ஹாட்ஸ்டார் ஜாயின் ஜியோ சினிமா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஏதாவது கூகுள் இட்டு பாருங்க. அது ஒரு ஒரு டைமுக்குமே நிறைய வீடியோக்கள் இருக்கும். அவனுங்களும் சொல்லி கொண்டிருக்காங்க. பட் சொல்லிக்குள்ள ஒரு கொஸ்டின் மார்க்கை போட்டுருவாங்க. சரிங்களா? விலை வாங்கியுள்ளதா ஒஃபிஷியலி கன்ஃபார்ம் தான். ஏன்னா அவங்களுக்கே தெரியும் அது இப்போ இப்போ அவங்க சொல்ற வரைக்கும் ஒஃபிஷியலி நடக்கல, ஃபியூச்சர்ல நடக்கலாம் அல்லது நடக்காம போகலாம். பட் வியூக்காக பண்ற விடயங்கள்லாம். சரிங்களா? ஆனா அந்த பிக் பாஸுக்குன்னு ஒரு ரசிகர்கள் இருக்காங்க. அப்ப அவங்க வந்து இப்ப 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 மனுஷன் வந்து எல்லா ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு இதுல விருப்பம் இருக்கும். சரிங்களா? பிக் பாஸ் வரியர்கள், கிரிக்கெட் வரியர்கள், சினிமா வரியர்கள். நம்ம நம்ம இந்தியாவில வந்து அது வந்து நம்ம வாழ்க்கையில் ஒரு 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 இது ஒன்று, எனக்கு தெரிஞ்ச ஏசியாலேயே எல்லாருக்குமே அந்த ஒரு இது ஒன்று இருக்கு. அப்போ அவங்களுடைய உணர்வுகளை தூண்டி விட்டு அதன் மூலம் வந்து ஒரு இந்த வியூ வரும், காசு வரும். அதுக்காகத்தான் பல பேர் ஆர்டிக்கல் எழுதுறது, வீடியோ போடுறது, அப்படி சரிங்களா? கலியுகம் இல்லை, ஸோ அப்படி பண்ணால் தான் பிழைக்க முடியும் அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் இப்போ வரைக்குமே வந்து எந்த விடையுமே அப்படி நடக்கலை. ஃப்யூச்சரில் நடக்குதா இல்லையான்னு தெரியலை. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்படி தான் நடக்க மாட்டாங்க. பிக் பாஸுக்கு வேற ஒரு பிளாட்ஃபார்ம் ஜியோக்கு போயிடும், டிவி மாறிட்டு பண்ணாங்க, மாறல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டும் அதே தான் கதை. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னும் இந்த இப்போ சொல்கிறாங்கல்ல, அவங்க அப்பையும் இதே வீடியோக்கள் போட்டிருப்பாங்க. நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். பிக் பாஸ் செவன் ஆரம்பிக்கும் முதல் இவங்க என்னென்ன வீடியோ போட்டிருக்காங்கன்னு. பிக் பாஸ் வந்து கை மாறியது, விஜய் டிவி வந்து கை மாறியது, அதே வீடியோ. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் நடக்குமா, பிக் பாஸ் நடக்காதா, கமல் ஹாசன் நடத்துவார் மாட்டாரு அப்படின்ற மாதிரி போடுவானுங்க. ஒரு பொய்யையே அப்படியே மாத்தாம வந்து போடுறாங்க. அப்ப அவங்க மேல நான் தப்பு சொல்லல, பாக்குற ஒரு கூட்டம் இருக்கு பாருங்க, அவங்கள நினைச்சாதான் எனக்கு பாவமா கிடக்கு. சரியா? ஓகே. ஸோ இந்த வாட்டி பிக் பாஸ் எயிட் தமிழ் வந்து விஜய் டிவில தான் நடக்கும், ஹாட்ஸ்டார் தான் பண்ணுவாங்க. அடுத்த வருஷம் நடக்க போறதை அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம், நிம்மதியாக நீங்கள் வந்து பார்க்கலாம். ஓகே, அடுத்தது வந்து இந்த சில பேர் வந்து சொல்றாங்க இந்த வாட்டி பிரபலங்கள் அதிகம்னு. இந்த வாட்டி மட்டும்தானா? அதாவது தெரிந்த முகங்கள் எல்லா சீசனுமே அப்படித்தான் நடந்திருக்கு. இருபது பேர் போனாங்கன்னா பிக் பாஸுக்குள்ள அதுல ஒரு நாலோ அஞ்சோ பேர் தானே வந்து புதுமுகங்களா இருக்கும். சீசன் சிக்ஸ்ல ஜனனியை யாருன்னே தெரியாது, ஃபர்ஸ்ட் இன்ட்ரோல சிவின் கணேசனை யாருன்னே தெரியாது, தனலட்சுமியை வந்து மோஸ்ட் ஆஃப் the பீப்புளுக்கு தெரியாது, அப்புறம் வந்து ஏடிகே அவரையும் வந்து பல பேருக்கு தெரியாது. அப்ப இருபத்தொரு பேரோ இருபது பேரோ போனாங்க அந்த சீசன்ல. அப்ப பதினாறு பேர் தான் தெரிஞ்ச முகங்கள், மீதி நாலு பேர் தெரியல. அப்ப எழுபத்தி ஆறு எழுபத்தெட்டு வீதமான பேர் வந்து ஃபேமஸ், மீதி நாலு பேர் தான் புதுமுகம். இதுதான் எல்லா சீசனும் நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த சீசனும் நடக்கும். அப்ப புதுசா இது பண்றாங்கன்னா இல்ல, இதுதான் பிக் பாஸோட வழக்கம். அடுத்தது வந்து இந்த விஜய் டிவி நடத்தாம போனா அடுத்த சீசன் சொல்றேன் உதாரணத்துக்கு, அது அது நடக்க சான்சஸ் அதை வந்து பார்ப்போம். இப்ப விஜய் டிவி ப்ராடக்ட் தான் அதிகமாக வரும் என்று விஜய் டிவியை குத்துறாங்கல்ல, எனக்கு தெரிஞ்ச மக்களே விஜய் டிவி நேர்மையாக தான் பண்ணி கொண்டிருக்காங்க, சரிங்களா? அவங்க வந்து கமல்ஹாசனுக்கு துணை போயிருந்தா பிரதீபாவை எப்பயோ அவங்க வில்லனாக்கி இருக்கலாம். பிரதீப்ன்ற ஒரு அப்பாவி கமல்ஹாசனோட கம்பேர் பண்ணிக்குள்ள கமல்ஹாசன்கிட்ட எல்லா பலமுமே இருக்கு, அரசியல் பணம், பல பணம் பலம், செலிபிரிட்டி பலம். அவர் அவருக்கு எதிராக அவங்க ஐ மீன் பிரதீப்பை வந்து அவர் சொன்ன மாதிரியே ஒரு குற்றவாளி அப்படின்ற மாதிரி அவங்க காமிக்க நினைச்சிருக்கலாம். பட் அவங்க மனிதத்தன்மையா பிரதீப் என்ற அப்பாவி நேர்மையானவர் என்றதை அடுத்த வீக் வைக்கிற டாஸ்க் மூலமே காமித்தாங்க. பிரதீப்பை திரும்பி வர அழைத்தார்கள், சரிங்களா? ஸோ அப்ப இன்னொரு முக்கியமான விடயம், இப்ப பிக் பாஸுக்குள்ள விஜய் டிவி ப்ராடக்ட் தான் அதிகமாக போறாங்க அப்படின்ற மாதிரி எல்லா ஷோ நடத்துறவங்களும் ஸ்டார்மா தெலுங்கு பிக் பாஸ் அங்கேயும் வந்து பிக் பாஸ்ல வந்து கண்டிப்பா அந்த டிவியை சேர்ந்த நாலஞ்சு பேர் போவாங்க. போன முறை அமர்தீப் போயிருந்தாங்க, இன்னொரு ஷோ ஷோபா செட்டி அவங்க போயிருந்தாங்க. இன்னொரு கேர்ள் ஒருத்தங்க அவங்களும் டாப் ஃபைவ்க்குள்ள வந்தாங்க, அவங்க போயிருந்தாங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து அந்த டிவியில் தான் ஒர்க் பண்ணுறாங்க. இன்னொரு டான்ஸ் மாஸ்டர் ஒருத்தர் அவரும் வந்து அங்கே தான் ஒர்க் பண்ணுறாங்க. எல் என்னென்ன டிவி வந்து அந்த பிக் பாஸ் நடத்துதோ அந்த டிவியில் இருக்கிறவர்கள் வந்து போகிறது வழக்கம்தான். விஜய் டிவி ப்ராடக்ட் மட்டும் ஸ்பெஷலாக போகல, சரியா? ஓகே, அடுத்தது வந்து மக்களே இந்த போட்டியாளர் இன்னொன்று, இந்த பிக் பாஸ் செவன் தமிழை பொறுத்த வரைக்கும் டாஸ்க் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு காரணம் விஜய் டிவியும் அந்த ஷோவை நடத்துகிறவங்களும் இல்லை, அதை நடத்தின கோஸ்ட் அவருடைய அங்கே அதிகாரம் சர்வாதிகாரம் தான் அங்கே நடந்துச்சு, சரிங்களா? இந்த முறை புதிய கோஸ்ட் என்றபடியாக டாஸ்க் வந்து நல்ல மாதிரி நடக்கும். ஓகே, அடுத்தது புதிதாக வந்த விடயம் போட்டியாளர்கள் தொடர்பாக ஆல்ரெடி நான் வந்து ரெண்டு நாட்களுக்கு முதல் ஒரு லிஸ்ட் கொடுத்துருந்தேன். நேற்று ரெண்டு பேரோட பேரை சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து எனக்கு வந்த பெயர்கள் யார் அப்படின்னா வாசன் அவர்கள், இர்ஃபான் அவர்கள். ரெண்டு பேர்ல ஒருத்தங்க இல்லை அப்படின்னா ரெண்டு பேரும் வர சான்சஸ் இருக்கு, இல்லைன்னா ரெண்டு பேரும் வர விடாம இருக்கவும் சான்சஸ் இருக்கு, சரிங்களா? கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் கன்ஃபார்ம் கண்டஸ்டன்ட் சொல்லி கொண்டிருக்காங்க. போன இந்த இந்த கன்ஃபார்ம்டு அப்படின்ற இது வந்து ஒவ்வொரு முறையுமே பாவிக்கப்படுறதுதான். பிக் பாஸ் ஆரம்பிக்கும் முதல் அக்டோபர்ல ஆரம்பிக்க போகுதுன்னா இந்த ஆகஸ்ட்ல வந்து கன்ஃபார்ம் லிஸ்ட் கன்ஃபார்ம் லிஸ்ட் சில பேர் ஜூலைல வந்து போட்டுருவாங்க கன்ஃபார்ம் லிஸ்ட் கன்ஃபார்ம் லிஸ்ட்னு. ஆனா இவங்க சொன்னதை விட நைன்டி பர்சன்ட் பேர் மாறித்தான் வந்து செப்டம்பர் மாத இறுதியில வந்து பேர்கள் வந்து சொல்வார்கள், சரிங்களா? அப்ப அந்த கன்ஃபார்ம்டு அப்படின்றது அந்த வியூக்காக எடுக்கிற ஒரு இதுதான், சரிங்களா? ஸோ இந்த மாதம் காசு வரணும் இல்லை, அதுக்காக வியூக்காக அந்த கன்ஃபார்ம் போட்டு மக்களை வர வச்சு பார்க்க வச்சு எடுக்கிறதா. ஸோ இது வரைக்கும் கன்ஃபார்ம்டுன்றது நிரந்தரம் இல்லை, கண்டிப்பாக வந்து மாறும். அதே மாதிரி தான் எனக்கு வந்து இர்ஃபான் அண்ட் வாசன் இவங்க ரெண்டு பேர்ட்டையும் பேச்சுவார்த்தை போய் கொண்டிருக்கு, பதில் வந்து கிடைக்கல அப்படி என்பதான். அப்புறம் அந்த அருண் வருவாங்க, அப்புறம் வேற சில பேர் போதில்ல, அதுவும் கன்ஃபார்ம்டு இல்லை, சரிங்களா? கன்ஃபார்ம்டான லிஸ்ட் செப்டம்பர் மாதம் இறுதியில தான் தெரிய வரும். அப்படிதான் போன சீசனுமே மாற்றப்பட்டது, அதுக்கு முதலுமே வந்து மாற்றப்பட்டது. எனக்கு ஒரே ஒரு பெரிய கவலை என்ன அப்படின்னா, ஒருத்தனை ஒருக்க ஏமாத்தலாம், ஒருத்தனை ரெண்டு தடவை ஏமாத்தலாம். இது வருஷ வருஷம் பல மக்களை ஏமாத்தி கொண்டிருக்கானுங்க. நீங்களும் அவனுங்களை நம்பி பாக்குறீங்க என்னைக்குள்ளதான் எனக்கு ஒரு சின்ன தப்பு பண்றவனையே பெருசா வந்து இந்த உலகம் காமிக்குது. இப்படி பண்ணி கொண்டிருக்கானுங்க, இவங்களை நம்பி ஒரு கூட்டம் பார்க்குதெல்லாம் அதுதான் கவலையா இருக்கு மக்களே, சரிங்களா? ஓகே, நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.